சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிரயாணத்தை தான் பார்த்து கொண்டே வருகிறோம். ஆஹ் யாத்ராகமம் பதினான்காவது அதிகாரம் பதினோராவது வசனம். அன்றியும் அவர்கள் மோசேயை நோக்கி, எகிப்திலே பிரேத குழிகள் இல்லையா என்றா வனாந்திரத்திலே சாகும்படிக்கு எங்களை கொண்டு வந்தீர்? நீர் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதினால் எங்களுக்கு இப்படி செய்தது என்ன? நாங்கள் எகிப்தில் இருக்கும்போதே நாங்கள் எகிப்தியருக்கு வேலை செய்ய எங்களை சும்மா விட்டுவிடும் என்று சொல்வோம் சொன்னோம் அல்லவா? நாங்கள் வனாந்திரத்திலே சாகிறதை பார்க்கிலும் எகிப்தியருக்கு வேலை செய்வது நலம் அப்படின்னு இஸ்ரவேல் ஜனங்க செங்கடலுக்கு முன்பாக நிற்கும் போது பின்னாடி பார்வோனின் சேனை துரத்தி கொண்டு வரும்போது அவங்க இப்படி ஒரு வார்த்தையை மோசேயை நோக்கி சொல்றாங்க. இவங்க ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, பத்தாவது வசனம், பார்வோன் சமீபித்து வருகிற போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதை கண்டு மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி இப்படி சொல்றாங்க. அப்போ பயத்தின் நிமித்தமா அவங்க என்ன பேசுறாங்க, நாங்க அங்கேயே இருந்திருக்கலாம், இந்த அடிமைத்தனத்திலே இருந்திருக்கலாம், இப்ப விடுதலையாக்குறேன்னு கூட்டிட்டு வந்து எங்களை சாகடிக்க பாக்குறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ பொதுவா நம்ம கோபத்துலதான் வார்த்தையை தவற விடுவோம் அப்படின்னு நம்ம நிறைய நினைச்சிருக்கோம். ஆனா பயத்திலயுமே வார்த்தையை தவற விடுகிறத இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அப்போ பயத்துல என்ன செய்யறாங்க அப்படின்னா, தங்களை பாதுகாத்து கொள்ள எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போக யாருமே தயாரா இருக்கிறாங்க. இப்போ நீங்க வந்து நம்ம ஆவிக்குரிய உலகத்திலேயே நீங்க பாத்தீங்கன்னா நல்ல நேரம் பாக்குறாங்க, டைம் பார்த்து பால் காய்ச்சுறாங்க, டைம் பார்த்து கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்றாங்க, தேதி பாக்குறாங்க, நாள் பாக்குறாங்க. இப்படி அநேக காரியங்கள் பார்க்கறது நோக்கம் என்னன்னா பயம். எங்க இது தப்பா போயிருமோ, எங்க இந்த காரியம் சக்சஸ்ஃபுல்லா ஆகாம போயிருமோன்ட்டு அவங்க சில இந்த வழிமுறைகளெல்லாம் ஃபாலோ பண்ணா நல்லா இருக்கும்னு அவங்க பிலீவ் பண்றதுனால இதை செய்யறாங்க. ஏன் இப்படி செய்யறாங்கன்னா, தன்னை நடத்துகிற தேவன் யார் என்கிறத தெரியாததுனால இப்படி பண்றாங்க. இப்ப இஸ்ரவேல் ஜனங்களுக்கு யாரை பத்தி நல்லா தெரியும்னா, பார்வோனையும் அவனுடைய சேனை எகிப்தின் சேனையும் பத்தி நல்லா தெரியும். தேவனாகிய யெகோவா தேவனை பத்தி அவங்களுக்கு அநேக காரியங்கள் தெரியாது. தன் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை அறியாததுனால, எதிராளியை குறித்து அறிந்ததுனால, அந்த எதிராளி கிட்ட நம்ம சரணடைஞ்சா நம்ம உயிர் காக்கப்படும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா தன்னை காக்கிற தேவன் எவ்வ எவ்வளவு பெரியவர் என்பது தெரிஞ்சிருந்தாங்க அப்படின்னா இந்த எகிப்தியரை குறித்து அவங்களுக்கு கொஞ்சம் கூட கவலையே இருக்காது. அப்போ நம்மளும் தான் இப்படிப்பட்ட காரியங்கள், ஜோசியம் பாக்குறது, நாள் பாக்குறது, நேரம் பாக்குறது, இப்படி எல்லாம் பாக்குறவங்க எதனால பாக்குறாங்கன்னா, தாங்கள் ஆஹ் வணங்குகிற தன்னை உருவாக்கின தேவனாகிய கர்த்தரை அவங்க அறியாததுனால ஏற்கனவே இருக்கிற பிராக்டிஸ்ல இதை செஞ்சா நல்லா இருக்கும், அதை செஞ்சா நல்லா இருக்கும்னு மத்தவங்க பிராக்டிஸ ஃபாலோ பண்றதை நம்ம பார்க்கிறோம்.
இதுக்கு மோசே ஒரு பதில் சொல்றாரு. அப்போது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை காண்பீர்கள் அப்படின்னு சொல்றாரு. மோசே இத கர்த்தர்ட்ட கேட்டு சொல்லல, மோசே இவங்க சொன்ன மாத்திரத்துல மோசே இந்த வார்த்தையை சொன்னாரு. ஏன்னா மோசேக்கு கர்த்தர் யாருன்னு தெரியும். அதனால அந்த எகிப்தின் சேனையை குறிச்சு மோசே பயப்படல, முன்னாடி இருக்கிற செங்கடலை குறிச்சு மோசே கலங்கல. மோசே தை தைரியமா தெளிவா இருக்கிறாரு. இந்த காரியத்துல கர்த்தர் ஏதோ ஒண்ணு செய்ய போகிறாரு அப்படிங்கிற அந்த துணிவோட மோசே சொல்றாரு, இன்று கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற நீங்க இதை பாருங்க, நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப பயத்தின் நிமித்தமாக செய்யப்படுகிற இந்த எல்லா காரியத்திற்கு பின்பாகவும் தன் தேவனை அறியாத அறியாமை அநேக அநேகமாக காணப்படுது. அப்ப நம்ம தேவனை அறிந்து கொள்ள என்ன செய்யணும்? தினந்தோறும் நம்ம வேதம் வாசிக்கணும், தினந்தோறும் நம்ம ஜெபத்துல இருக்கணும், வாரம் தவறாம ஆலயத்துக்கு போய் தேவ வசனத்தை தேவ செய்தியை கேட்கணும், ஆராதனையில கலந்து கொள்ளணும், அநேக ஜெப கூட்டங்கள்ல கலந்து கொள்ளணும். இது நம்மளை என்ன செய்யும்? ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்மளுடைய வெளிச்சம் குறையாம காத்து கொண்டே இருக்கும். நம் தேவனை அறிந்து கொள்ள அநேக வாய்ப்புகளை நமக்கு ஏற்படுத்தி தரும். நிறைய பேருடைய சாட்சி நம்மளுக்கு உயிர்ப்பிக்கிறதாக இருக்கும். போதகருடைய வார்த்தையின் மூலமாக தேவன் பேசுகிற வார்த்தையில நிறைய வெளிச்சம் நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் எப்படி கிடைக்கும்னா, நம்ம இந்த ஆவிக்குரிய ப பழக்கங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தா மட்டும்தான் கிடைக்கும். அப்போ நீங்க யாராவது தேவனை அறியாதவர்கள் பண்ணா பரவாயில்ல, தேவனை அறிந்த பிள்ளைகளும் இந்த காரியத்தை பண்றாங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு ஒரு ஸ்டெடியான ஆவிக்குரிய வாழ்க்கை இல்லாததுனால இதை பண்றாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப மோசே மோசேயை போல நாம எப்படி பண்ணணும்? நிதானம் உள்ளவர்களாக அவர்கள்கிட்ட தேவன் உங்களுக்கு செய்ய போகிற அற்புதம் மகா பெரியது, இன்று தேவன் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார், இப்படிப்பட்ட காரியங்கள்ல ஈடுபடாதீங்க அப்படின்னு நம்ம சொல்லி அவர்களை பலப்படுத்த வேண்டியது நம்ம கடமை. அப்போ நம்மளுடைய குடும்பத்திற்குள்ளேயே இப்படிப்பட்ட நிறைய பேர் இருப்பாங்க. நம்மளுக்கு அறிந்தவர்கள் மத்தியிலேயே ஆலயத்துல கூட உங்களுக்கு தெரிஞ்ச சிலர் இந்த காரியங்களை பண்றாங்களே அப்படின்னு உங்களுக்கு தோணி இருக்கலாம். அப்போ இந்த காரியங்களுக்கு எல்லாம் விடுதலையாக நம்ம என்ன செய்யலாம்னா, அவர்களை வேதம் வாசிக்க வைக்க நம்ம தூண்டலாம். பொதுவாவே ஆஹ் இது தப்பு அப்படிங்கிறது சரிதான், அதை சொல்றது உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கன்னு கர்த்தர் சொல்லி கொடுத்திருக்கிறாரு. ஒரு இதை தப்புன்னு சொல்றதும் சரிதான், இதுதான் சரி அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்றதும் சரிதான். சிலருக்கு இது தப்புன்னு சொன்னா புரியாது, ஆனா எது சரிங்கிறத அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது மூலமாக அவங்களே அதை திருத்திக் கொள்றதுக்கு வழி கிடைக்கும். சிலர் ஒத்துப்பாங்க, நம்ம இந்த காரியங்களெல்லாம் சொல்லும் போது சரின்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. ஆனா சிலரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்டாங்க, வாதிடுவாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன செய்யலாம்? நீங்க வேதத்தை வாசிங்க, தொடர்ந்து வேதம் வாசிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க, வாரம் தவறாம ஆலயத்துக்கு போங்க நம்ம அறிவுரை சொல்லி அவங்கள கண்காணித்து நடத்துகிறவர்களாகவும் அவர்களுக்காக நம்ம தனியா ஜெபிக்கிறவர்களாகவும் இருக்கும்போது அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படும். நம்ம தேவனுடைய வார்த்தையை சொல்ல வேண்டியது நம்ம கடமை. அந்த இருதயத்தை மாற்றி தனக்கேற்றபடி மாத்துறதுக்கு கர்த்தர் அவர்களை ஒவ்வொரு காலத்திலயா ஒவ்வொருத்தர் மூலமாக நடத்தி கொண்டே இருப்பார். நான் சொன்னேன், கேட்கல ஒருத்தர், இன்னொருத்தர் சொல்லியிருப்பாங்க, கேட்டிருக்க மாட்டாங்க. நாலாவதாகவும் ஐந்தாவதாகவும் ஒருத்தர் சொல்லும் போது அவங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கிற மாற்றத்தினால அவங்க சிறிதாக செவி கொடுப்பாங்க. அப்ப அந்த செவி கொடுக்கிற தன்மை நீங்க எப்போ முதல் முதல்ல தேவ வார்த்தையை சொன்னீங்களோ அப்பவே ஆரம்பிச்சிடுச்சு. என்ன அதோடைய ப்ராசஸோடைய எண்டுல தான் அவங்க தன் செவியை சாய்த்து தேவ வார்த்தைக்கு உட்படணும்னு இருக்கு. அதனால நீங்க சொல்லி ஒருத்தர் கேட்கலன்னு உடனே மனம் முடிஞ்சிடாதீங்க. அதே சமயம் இவங்கெல்லாம் தேற மாட்டாங்கன்னு நினைச்சிடாதீங்க. நீங்க பண்றது ஒரு குழி தோண்டுற ப்ராசஸா இருக்கலாம். நீங்க தோண்ட செஞ்சிருக்கலாம், வேற யாரோ ஒருத்தர் விதையை போடலாம், ஒருத்தர் மண்ணை போட்டு மூடலாம், ஒருத்தர் நீர் பாய்ச்சலாம், ஒருத்தர் குழியை வெட்டி தண்ணி தேங்கும்படியாக பண்ணலாம். நிறைய ப்ராசஸ் இருக்கு. கர்த்தர் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு காரியங்களுக்காக பயன்படுத்துவார். இப்படிப்பட்ட ஒவ்வொருத்தரையும் வழி நடத்த வேண்டியது நம்ம கடமை. நாமளே ஒரு நியாய தீர்ப்பு கொடுத்து இவங்கெல்லாம் தேவ சமூகத்துக்கு லாயக்கே இல்லைன்னு யாரையுமே நிர்ணயிச்சிடக்கூடாது. நம்ம ஆவிக்குரிய பிரயாணத்துல நம்ம வாழ்க்கையை நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா, ஒருத்தங்க என்கிட்ட வந்து சொன்னாங்க, நான் உடனே மனம் மாறிட்டேன்னு நம்மளால சொல்லவே முடியாது. அப்படி சொல்லியிருக்கோம் அப்படின்னா நமக்கு முன்பாக எத்தனையோ பேர் நம்ம கிட்ட சொல்லும் போது அதை அசட்டை பண்ணி அதை காது கேட்காதவங்க போல நம்ம கடந்து போயிருப்போம். ஆனா நம்ம காது கேட்டு ஆஹ் முதல் முதல்ல அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளும் போது நம்ம இருதயம் திறக்கப்பட்டது. நம்மளை திறந்த தேவன் பிறருடைய வாழ்க்கையிலும் இருக்கிற இருளை போக்கி வெளிச்சத்தை அவர்கள் வாழ்க்கையில கொண்டு வருவார். அப்போ பயத்தின் நிமித்தமாக இப்படிப்பட்ட காரியங்களை செய்யும் போது அவர்களுக்காக பரிதாபப்படுங்க, அவர்களுக்காக மனம் வருந்துங்க, இது சரிங்கிறத கற்றுக் கொடுங்க, தவறுங்கிறத சொன்னா ஏத்துக்கிற ஏத்துக்கிற மனம் இருக்கவங்ககிட்ட சொல்லுங்க, இல்ல சரியான வழியை அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து அவர்களே உண்மையை அறிந்து கொள்ள வழிவிடுங்க. God bless you.